திரு ஆர் எம் வைரவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மதுரை நகரத்தார் சங்க செயலி ஆப்ப துவக்க விழாவிற்கு வந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள் அனைவரையும் மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, வாழ்த்துகிறது. இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர் சுப்பு அவர்களையும், புதிய தலைவர் அவர்களுடைய நிர்வாகத்தையும், மகளிர் சங்க முன்னாள் தலைவி இப்போ உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் மதுரை நகரத்தார் சங்கம் வரவேற்கிறது. சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற எங்களூர் பாகனேரி தாவண்ணா தியாகராஜன் செட்டியார், திரு ஆண்ணானா முத்துக்கருப்பன் செட்டியார், பங்காளி ராஜாமணி முத்து கணேசன் அவர்கள், எங்களுடைய சம்மந்தி பாகனேரி ஆண்ணானா சுப்பிரமணியன் செட்டியார் அவர்கள், ஐஓபியினுடைய ரீஜனல் ஐஓபியுடைய மேனேஜர் கருப்பையா செட்டியார் அவர்கள் அவர்களையும் நான் வரவேற்கின்றேன், வணங்குகின்றேன். அவர்கள் இன்று எங்களுடைய பாகனேருடைய அந்த ட்ரஸ்டினுடைய அமைப்பு இன்றைக்கு பிள்ளையார் வெட்டி போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நம்மளுடைய நெருக்கத்திலே மதுரையினுடைய அருகிலே வந்து விட்டார்கள். எல்லாரும் ஏழு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே மீட்டிங் ஆரம்பிச்சாச்சு. அவங்க வந்து அந்த மீட்டிங்கில் வந்து சிறப்பு விருந்தினர்களை வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆப்பை பொறுத்தளவு பாகனேரி நகரத்தார்களால் வழங்கப்படுகின்றது. அங்கே ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருக்காங்க. அது வந்து நம்மளுடைய மணிகண்டன் வந்து மிக சிறப்பாக பாகனேரியில் இப்போ நீங்கள்லாம் வந்திருப்பீங்க புத்தர் கோவிலுக்கு. அதில் வந்து இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, லைப்ரரி மிக முக்கியமான மாணவர்களுக்குள்ள லைப்ரரி இப்போ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோர்ட்டு, அவங்க அப்பா வந்து பிடி மாஸ்டரை கண்டு டென்னிஸ் கோர்ட்டு, பேட்மிண்டன் கோர்ட்டு எல்லாமே வந்து இன்டர்னல் கோர்ட்டாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஒரு பத்து லேப்டாப் வாங்கி வச்சு பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ கூட வந்தோன்னு சொன்னாங்க, நூற்றி இரநூத்தி இருபது பிள்ளைங்க வந்து அதில் வந்து மெம்பராக சேர்ந்துருக்காங்க. ஆனால் எல்லாமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். மதுரையிலேருந்து எனக்கு வந்து ஒரு ட்ரெயினர் வேணும்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நான் ஒரு ட்ரெயினர் கண்டிப்பாக அனுப்புவேன். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ட்ரெயினர் கண்டிப்பாக மதுரையில் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க. லேப்டாப்பை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு நல்ல ட்ரெயினர் உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புவேன். அவர்கள் பாராட்டக்கூடியவர்கள். இந்த இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஆப் கம்ப்ளீட் ஸ்பான்சர் வந்து மணிகண்டன் அவர்கள் தான். அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, வாழ்த்துகிறது. இந்த ஆப்பில் வந்து என்னோட நிறைய பேர் இன்னைக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த ஆப்பினுடைய யூஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் மீட்டிங் வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனுடைய டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து மணிகண்டன் அவர்கள் கம்ப்ளீட்டாக சொல்லுவாங்க. இதனுடைய ஆப் என்ன, இது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லுவோம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த ஆப்பை வந்து இப்போ எனக்கு போட்டு கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் ஆகுது. ஆனால் அவ்வளோ பர்டிகுலர்ஸை வந்து நம்ம கேதர் பண்ணிக்கலாம், அது மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த ஆப்பை வந்து நம்மளுடைய முகவரியினை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ நீங்கள் இந்த ஆப்பை போட்டிங்கன்னா, இப்போ என்னுடைய ஆப்பில் வந்து நான் வந்து எங்களுடைய செக்ரட்டரியோ எங்களுடைய துணைத் தலைவருடைய நம்பரை நான் தேடணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் அந்த ஆப்பில் போய் போய் பார்த்துட்டோம்னா முகவரியை எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அது இப்போ வந்து உங்களுக்கு டிவியில் அதை போட்டு காட்டுவாங்க. அதே போல் தாங்களே அந்த முகவரியை மாற்றம் செய்யலாம், புகைப்படத்தை பதிவேற்றம் செய்யலாம், நம்மளே பண்ணிடலாம். இதுக்கு வந்து அங்கேயே வச்சுருக்காங்க, எப்படி ட்ரேஸ் பண்ணணும், அதை எங்கே போய் அமுக்குனா அதை வந்து நம்ம எப்படி பதிவு பண்ணணும்னு வச்சுருக்காங்க. அதையும் இப்போ உங்களுக்கு வெல் ட்ரெயினாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை தெரியவில்லை என்றால் இங்கே வந்து எங்கள் மேனேஜருக்கு வந்து ராதாகிருஷ்ணனுக்கும் சொக்கலிங்கத்துக்கும் வெல் ட்ரெயினப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மாற்றிக்கலாம், அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிலே போட்டிருக்காங்க யாரை கான்டாக்ட் பண்ணணுன்னே அந்த இதில் போட்டிருக்காங்க. அதில் மணிகண்டனுடைய பேரையும் அதில் சேர்த்துருக்காங்க. எந்தவித திருத்தங்கள் இருந்தாலும் திருத்திக் கொள்ளலாம் இந்த ஆப்பை பொறுத்தளவுக்கு. இந்த செயலி மூலம் திருமண சேவையை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அதிலே கேட்டிருக்காங்க, பிள்ளைங்க ஸ்பௌஸு இதெல்லாம் வந்து இது என்ன டீட்டெயில்ஸு, மேரேஜ் ஆயிடுச்சா, மேரேஜ் ஆக வேண்டுமா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதில் என்ன ஏஜ் எல்லாம் கேட்டிருக்காங்க, டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அவங்களுடைய செல் நம்பர். ஆனால் அந்த செல் நம்பர் மட்டும் சைலண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்னுடைய ஆப்பில் வந்து என்னுடைய மனைவி பேரை ஏற்றணும்னா அதில் இருக்கக்கூடிய செல் நம்பர் அது வந்து சைலண்டாக இருக்கும். நான் போட்டு பார்த்தா மட்டும்தான் அது தெரியுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் இப்போ வந்து உங்களுக்கு டிவியில் போட்டு காட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயலி மூலமாக பயனாளர்கள் தங்களுடைய தொடர்புகளை, நண்பர்களை மிக விரைவாக அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய மெம்பர் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருக்கான். அந்த மெம்பரை வந்து இமீடியட்டாக சேர்க்கறதுக்கு எல்லா வழியும் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ ஈஸ்ட் மெம்பர்களை பூரா இப்போ ஆட் பண்ணிக்கிட்டே வர்றாரு ராதாகிருஷ்ணன். கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய ஆப்பில் வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பரை அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா, இதுக்கு மட்டும் ஓடிபி நம்பர் சொல்லுங்க, மற்ற இதுக்கு ஓடிபி நம்பர் சொல்லிடாதீங்க. அதில் வந்து மதுரை நகரத்தை ஆப் அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மட்டும் ராதாகிருஷ்ணன் சொல்லுங்க, அது பதிவேற்றம் பண்ணி விட்டுருவாங்க. அத்துடன் கூடுதலாக நம் கிராமத்தில் வர இருக்கும் நிகழ்வுகளை அனைத்தையும் பார்த்து ரசித்துக் கொள்ளலாம். ஒரு சமூக ஈடுபாட்டிற்கு மையமாக இது செயல்படும் என்பதில் அச்சமில்லை. இது வந்து இப்போ நம்மளுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன, இப்போ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அந்த ஃபங்க்ஷனுடைய என்ன ஃபங்க்ஷன் நடக்குதுங்கிறது அந்த இன்விடேஷன் அதில் போட்டு விட்டுறலாம். அது உங்களுக்கு ஈஸி ஈஸியாக ரீச் ஆகும். அதே மாதிரி அதே போல் இதனுடைய முழு விவரத்தையும் நான் பேசி முடித்த பிறகு திரு மணிகண்டன் அவர்கள் இந்த டிவி மூலமாக இது எப்படி செய்ய போகிறோம் என்பதை நன்கு சொல்வாங்க. திரு மணிகண்டனால நம்மளுடைய விடுதிக்கு பெரிய நமக்கு பெரிய சப்போர்ட். இந்த விடியை பொறுத்தளவுக்கு முதல் முதல்ல இந்த நிர்வாகம் வந்த பிறகு முதல்ல நம்ம எடுக்கக்கூடியது வந்து ஓல்டேஜ் ஃபஸ்ட்டு வந்தோம். வந்தோடனே பென்ஷன் கொடுக்கணும், அறுபத்தஞ்சி வயசுக்கு மேலே எதவா உள்ள ஃபேமிலிக்கு கொடுக்கணும்னு சொன்னோம். உடனே அவர் அஞ்சு பேருக்கு ஸ்பான்சர் பண்ணார். நம்ம வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் அஞ்சு பேருக்கு ஸ்பான்சர் பண்ணார். அது இப்போ செப்டம்பரோட முடியுது. இந்த கண்டினியூஷன் அக்டோபர்லேருந்து அதை தொடர்ந்து எல்லாருக்கும் தொடர்ந்து கொடுக்குற மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதனுடைய ஒரு அமைப்பாக வச்சுருக்கோம். அதே போல் படிக்கிற உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஃபண்ட்ஸ் கொடுத்தோம். போன தடவை போன வாரம் வந்து நம்மளுடைய காசி சித்திரத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய உலகம்பட்டி அவர் நாராயண செட்டியார் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஆனால் மிகப்பெரிய க்ரௌட் அன்னைக்கு ஐம்பத்தோரு பேர் கொடுத்தோம். அதில் ரெண்டு பிள்ளைய அவங்க படிக்க வச்சாங்க. அது வந்து மிகவும் பாராட்டக்கூடியது. அதே போல் நமக்கு மாடியில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். மாடியில் நியரஸ்ட் ஒர்க்கு முடிச்சாச்சு. பத்து ஏசி ரூம் வித் அட்டாச்சோட. அந்த மாடிக்கு போகிறதுக்காகவே வாட்டர் லெவல் வந்து செப்பரேட் பண்ணியிருக்கோம். வேறு எந்த இதுவும் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வாட்டர் லெவலுக்குள்ளது, ஸ்பீட் அப் இன்ஜினுக்குள்ளது, மோட்டருக்குள்ளது எல்லாமே அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க நம்மளுடைய. அதனால் மணிகண்டன் பொறுத்தளவுக்கு இந்த விடுதி அப்படின்னு சொன்னால் உடனே சாங்ஷன் பண்ணுவாங்க. அதனால் மதுரை நகரத்தார் சங்கம் உங்களை வணங்குகிறது, வாழ்த்துகிறது. அதுபோல் நம்மளுடைய சீஃப் கெஸ்ட், முதல்ல வந்து நம்ம ஒரு சீஃப் கெஸ்ட்டை நினச்சோம். பட் அவங்க வந்து இன்னைக்கு ஃபாரின் போகிறோம்னு சொல்லிட்டாங்க. ஹரிப்பிரியா ராஜன் நம்ம கேட்டிருந்தோம், இந்த தேதி கரெக்டாக இருக்குமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஃபாரின் போகிறோம்னு சொன்ன உடனே அடுத்த எடிஷன் வந்து நம்மளுடைய தேவகோட்டையினுடைய கந்தசஷ்டி விழா கழகத்தினுடைய தலைவரை கேட்போம்னு சொல்லிட்டு உடனே சுந்தரேசன் ஃபோன் பண்ணி பேசினாங்க. பேசிட்டு என்னுடைய தொடர்பு கொண்டு அண்ணனை கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இது என்ன ஆப்பு, இது என்னனுடைய செய்கை அப்படிலாம் கேட்டாங்க. நான் அப்புறம் வந்து விளக்கமாக சொன்னோன்னே கண்டிப்பாக நான் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, தலைவர் அவர் வர்றாங்களே அவங்கள பற்றி கேட்போம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட தேவகோட்டையினுடைய நண்பர்கள்கிட்ட கேட்டேன். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மூணு பக்கம் நாலு பக்கம் எழுதி கொடுத்துட்டாங்க. சரி, அதெல்லாம் ஒரு ஷார்ட் அவுட் பண்ணி இன்னைக்கு வந்து அவங்களுடைய அவங்கள வந்து வரவேற்பது தான் நம்மளுடைய மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய பெருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். சைவமும் தமிழும் தலை தோங்கிய தேவகோட்டையில் பிறந்த நல் மனிதர் வீரப்பன் என்கின்ற வாஷிங்டன் வீரப்பன் அவர்கள். இவர் சிறு வயது முதலே தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் ஆர்வமிக தன்னுடைய பட்டப்படிப்பை புகழ்மிகு காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்திலே பட்டம் பெற்றார்கள். பின்னர் அனைவரும் கனவு நாடாகிய அமெரிக்காவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சென்றார்கள். அமெரிக்காவுடைய தலைநகரம் ஆகிய வாஷிங்டனில் சுமார் நாற்பத்தாறு ஆண்டுகள் வசித்து வருகிறார்கள் என்று எண்ணும் போதே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அமெரிக்காவில் பல முன்னணி நிறுவனங்களில் பணியாற்றி சீர்மிகு அமெரிக்கன் கண் மருத்துவ ஆராய்ச்சி நிலையத்தில் சீஃப் ஃபைனான்ஸ் ஆபீசராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் நகரத்தார் மரபே சமுதாய நலப்பணி மற்றும் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை எங்கு சென்றாலும் பேணி காப்பது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இல்லாமல் அமெரிக்காவில் பல சமுதாய பணிகளை மேற்கொண்டு அடுத்த தலைமுறைக்கு ஒரு அடித்தளம் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் திரு வாஷிங்டன் வீரப்பன் அவர்கள் என்றால் அது மிகையாகாது. ரெண்டாயிரத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை அமெரிக்கா நகரத்தாருடைய சங்கத்தினுடைய தலைவராக இருந்து எண்ணற்ற நற்பணிகளை செய்து தேவகோட்டைக்கும் மற்றும் நகரத்தார் பெருமக்களுக்கும் தன் சேவை மூலம் பெருமை சேர்த்துள்ளார்கள். அமெரிக்கா மற்றும் இந்தியாவில் எண்ணற்ற நகரத்தார்கள் மாநாடு, தொழில் மற்றும் வணிகம் சார்ந்த மாநாடு, தமிழ் சார்ந்த நிகழ்ச்சிகள் என்று பற்பல விழாக்களை முன்னின்று நடத்தி இருக்கிறார்கள். தலைமை பொறுப்பும் வகித்திருக்கிறார்கள். இத்தகைய தகைசால் ஆளுமை அரும் தமிழ் புகழ்மிக்க தேவகோட்டை கந்தசஷ்டி கழகத்தினுடைய தேவகோட்டை நகரத்தார் பெருமக்களால் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய நல் மனிதரை, தகைசால் ஆளுமையை வரவேற்பதிலே மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, வாழ்த்துகிறது. நான் பேசும்போது சொன்னேன், போன வாரம் வந்து காசி சத்திரத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் உலகம்பட்டி நாராயணன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க உயர்கல்விக்கு ஊக்கத்தொகை என்று. அப்பொழுது மீட்டிங்லாம் முடிஞ்சு போகும்போது சொன்னாங்க, இவ்வளவு பெரிய பில்டிங் இருக்குது, ரெண்டாவது மாடியிலெல்லாம் ஏசி போட்டிருக்கீங்க, ஏன் இந்த ஹாலை வந்து நான் ஏசி பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்னீங்க சொன்னாங்கன்னா, இப்போ நான் சமீபத்தில் வந்து காசி சத்திரத்திற்காக நான் வந்து அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து என்டையர் தங்க வைக்கிறதுலேருந்து கூட்டி போகிறதுலேருந்து எல்லாமே வாஷிங்டன் வீரப்பண்ண வீட்டில் தான் தங்கியிருந்தேன். அவங்க தான் ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டி போனாங்க. கம்ப்ளீட் வசூல் பூராமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. அவங்கள மாரி ஆளுங்களை உங்கள் நகரத்தார் சங்கத்துக்கு வரவழைச்சு ஒரு தலைமை பொறுப்பை ஏற்று நிச்சயமாக இந்த ஒரு உங்களுடைய இந்த ஹாலை வந்து ஏசி பண்ணுறதுக்கு அவர்கள் அவர்கள் மூலியமாக அவங்க பொண்ணு மூணு பேர், அவங்களுக்கு அவங்க மூணு பேருமே இன்னைக்கு வெல் செட்டில் அட் அமெரிக்காவில். அதனால அவங்களுடைய ஆசையோடு இந்த சத்திரம் வந்து ஏசி ஆக வேண்டும் என்று ஒரு விருப்பத்தையும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
அதுக்கு அடுத்தது இப்போ பாகனேரியினுடைய பாராட்டுக்கு அந்த நாலு பேர் அந்த அந்த ட்ரஸ்டினுடைய அமைப்பில் வர்றாங்க. அதில் வந்து இந்த தடவை இப்போ நீங்கள் எல்லாரும் பாகனேரியில் பார்த்துருப்பீங்க, கும்பாபிஷேக கமிட்டியினுடைய தலைவர் முத்துகருப்பன் செட்டியார் ரொம்ப அருமையாக அந்த டீமை கொண்டு போனாங்க. எந்த விதமான ஒரு சலசலப்பு இல்லாமல் ரொம்ப திறமையோட, என்ன யார் எது சொன்னாலும் கோவப்படுறதில்ல, பண்ணிடுவோம்னா பண்ணிடுவோம், உடனே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியே அதை ரொம்ப சிறப்பாக கொண்டு போனாங்க. அதே மாதிரி எங்களுடைய சிவன் கோவிலினுடைய யாகசாலையினுடைய அமைப்புக்கு தலைவராக வந்து தியாகண்ணன் இருந்தாங்க. அவங்களுடைய சொல்லிட்டு அந்த பொறுப்பை நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்கள்ட்டையும் எந்த விதமான ஒரு எதை சொல்லியிருந்தாலும் நீங்கள் நல்லா செய்யுங்க நல்லா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த யாகசாலையை திறம்பட செய்து கொடுத்தாங்க. அதே மாதிரி முத்துக்கணேசன், முத்துக்கணேசனை பொறுத்தளவுக்கு எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் சரிதான், அதை வந்து ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப கடுமையான வேலை. இந்த தடவை ரெண்டு கோயிலை கண்டு டைமிங் ரெண்டுமே ஒன்றா இருந்தது கண்டு ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த முத்துக்கணேசனுடைய ஒர்க்கை வந்து ரொம்ப பாராட்டணும். அதே மாதிரி வந்து என்னுடைய சம்பந்தி சுப்பிரமணியன் அவர்கள் இந்த டீம் அமைஞ்சது வந்து பாராட்டக்கூடிய ஒரு டீமு. அதனால அந்த செயல் அறிமுகப்படுத்தும் பொழுது அவர்களை இந்த இந்த ட்ரெஸ்ஸை கம்ப்ளீட்டாக இங்கே வர சொல்லணும் அப்படின்னு சொன்னது. ஆனால் அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். பட் ஓவர் டிராஃபிக் இன்னைக்கு மதுரையில். அதனால் அவங்களுடைய அவங்களையும் வரவேற்று எனக்கு கொடுத்த டாப்பிக்கோட இனிமேல் நம்மளுடைய மணிகண்டன் அவர்கள் இந்த டிவியிலேருந்து கம்ப்ளீட் உங்களுக்கு இதை எப்படி ஆப் பண்ணுறது போகிறதுக்குள்ளேயே நீங்கள் நிறைய பேர் இந்த ஆப்பை வந்து உங்களுடைய டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. நன்றி.